Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகள் வீடியோக்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைச்சிடும். நீங்கள் உடனே பார்த்துக்கலாம். ஓகேவா? நல்ல நல்ல கதைகள், popular stories from the popular writers வந்து நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய கதைகள் உங்களுக்கு பிடிக்கும். அப்படியே ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கதை கவிஞர் மு.மேத்தா அவர்கள் எழுதிய கிழித்த கோடு அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை தான் கேட்க போகிறோம். கதை வாசிப்பது உங்க ராஜசேகர். கோடுகளை தாண்டாமல் இருப்பதில் மட்டுமல்ல, சில கோடுகளை தாண்டுவதிலும் கூடத்தான் பெருமை இருக்கிறது. இதுதான் இந்த கிழித்த கோடு அப்படிங்கிற கதை என்னுடைய தீமே. ஓகேவா? இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் இயக்கிய அவளொரு தொடர்கதையில கண்ணதாசனுடைய வரிகள் ஒரு பாடல வரும். கோடு போட்டு நிற்க சொன்னான் சீதை நிற்கவில்லையே, சீதை அங்கு நின்றிருந்தால் ராமன் கதை இல்லையே அப்படிங்கிற மாதிரி. அதனால கோடுகளை வந்து தாண்டாம இருந்தா அதுல ஒரு பெருமை இருக்கு. கண்டிப்பா சீதை தாண்டாம இருந்திருந்தா கதை வேற மாதிரி போயிருக்கும். ஆனா அந்த சில சமயத்துல அந்த கோடுகளை தாண்டறதுனால கூட ஒரு பெருமை இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை அடிப்படையா வச்சுதான் இந்த கதை எழுதியிருக்காரு. நல்ல கதை, அருமையான ஒரு கதை, கிழித்த கோடு ஃப்ரம் மு.மேத்தா அவர்கள். கதைக்குள்ள போலாமா? வீட்டின் வெளிப்புற திண்ணை. நாற்காலி ஒன்றில் சாய்ந்து கொண்டு ஆறுமுக தேவர் அமர்ந்திருந்தார். கண்கள் தெருவை பார்த்து கொண்டிருக்கின்றன. அவருக்காக கொண்டு வந்த காஃபியை ஸ்டூலின் மேல் வைத்துவிட்டு அவருடைய மகள் மீனாட்சி நிமிர்கிறாள். ராவுத்தர் வரட்டுமா? பார்வையை மாற்றாமலேயே ஆறுமுக தேவர் கூறுகிறார். அந்த வார்த்தைகளின் அர்த்தம் மீனாட்சிக்கு தெரியும். அவள் கொஞ்சம் படித்தவள், நாகரிகமும் நாசூக்கும் தெரிந்தவள். அதோடு அவள் ஆண்டிப்பட்டியில் வாழ்க்கைப்படுவதற்கு முன்பும் வாழ்க்கைப்பட்ட பிறகு இங்கு வந்து போகின்ற வேளைகளிலும் மைத்தீன் ராவுத்தருக்கும் தன் தந்தைக்கும் இடையே உள்ள பழக்கத்தையும் நெருக்கத்தையும் நன்றாக அறிந்து வைத்திருந்தவள். கொண்டு வந்த காஃபியை மறுபடியும் திரும்பி எடுத்துக்கொண்டு உள்ளே போகிறாள். வடகரை பள்ளிவாசல். மாலை நேர தொழுகையை முடித்துவிட்டு மைதீன் ராவுத்தர் வெளியே புறப்பட்ட போது ஹாஜி மேத்தா ராவுத்தர் கூப்பிட்ட சத்தத்தை கேட்டு திரும்பி நிற்கிறார் அவர். அப்ப எல்லாத்தையும் நீங்களே கவனிச்சுக்கிறீங்களா மாமோ என்று கேட்ட ஹாஜி மேத்தா ராவுத்தருக்கு, இன்ஷா அல்லா, அதை பத்தி நீங்க ஒண்ணுமே கவலைப்பட வேணாம். என் பையன் நான் கிழிக்கிற கோட்டை தாண்டவே மாட்டான், நானே முடிச்சிட்றேன் என்று பதில் கூறிவிட்டு நகரத் தொடங்கினார் மைதீன் ராவுத்தர். அப்ப ஜமாத்துல நான் உறுதி சொல்லட்டுமா? சரி, சொல்லிடுங்க. ஆறுமுக தேவர் வீட்டின் உட்கூடம். எதிரெதிரே இருந்த நாற்காலிகளில் உட்கார்ந்தபடி மைத்தீன் ராவுத்தரும் ஆறுமுக தேவரும் காஃபி சாப்பிடுகிறார்கள். தேவர், இன்னைக்கு என்ன காஃபி ரொம்ப ருசியா இருக்கே. ஆண்டிப்பட்டியிலிருந்து மீனாட்சி வந்திருக்கா, அவதான் இன்னைக்கு காஃபி போட்டா.
மீனாட்சி வந்திருக்குதா? மைத்தீன் ராவுத்தர் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே தேவரின் மகள் மீனாட்சி உட்புறத்திலிருந்து வெளிப்படுகிறாள். வாங்க மாமா, சௌக்கியமுங்களா? வீட்டுல மாமியெல்லாம் நல்லா இருக்காங்களா? ஆண்டவன் புண்ணியத்துல அதுக்கெல்லாம் குறைச்சல் இல்லம்மா. நீ, உன் வீட்டுக்காரர், குழந்தைகள் எல்லாருமே சௌக்கியமா? எல்லாரும் சௌக்கியம்தான் மாமா. ஆமா, உன் பெரிய பையன் முத்தழகு இந்த தடவையும் பரீட்சை எழுதுறதா தேவர் சொன்னாரே, நல்லா எழுதியிருக்கானா? ஏதோ எழுதியிருக்கா மாமா. பியூசி பரீட்சைய மூணாவது தடவையா எழுதியிருக்கான். அவன் இந்த தடவை எப்படியாவது பாஸ் பண்ணிடணும். அதுக்காகத்தான். மீனாட்சி முடிப்பதற்குள் இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த தேவர் குறுக்கிடுகிறார். நேரமாயிட்டது ராவுத்தரே, வந்து பேசிக்கலாம், புறப்படலாமா? ஊரை இரண்டாக்கி கொண்டு ஓடும் வராக நதி, அதன் ஓரமாக மேற்கு நோக்கி நீண்டு செல்லும் சாலை. ஆறுமுக தேவரும் மைதீன் ராவுத்தரும் அந்த சாலையில் மிக நெருக்கமாக எதையோ பேசியவாறே நடக்கிறார்கள். ஆடாமல் இருந்தும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் ஆடுபாலம் என்று பெயர் பெற்றுவிட்ட பாலத்தை கடந்து ஆறுமுக தேவரும் மைதீன் ராவுத்தரும் மீனாட்சியம்மன் படித்துறைக்கு பக்கத்தில் நெருங்கிக் கொண்டிருந்த போது ஒரு கார் அவர்களுக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறது. அதிலிருந்து ரிட்டையர்டு சப் கலெக்டர் பூர்ணலிங்கம் பிள்ளையின் மகன் புவனேஸ்வரன் இறங்கி மைதீன் ராவுத்தருக்கு சலாம் சொல்கிறான். என்னப்பா புவனேஸ்வரா, அப்பெல்லாம் சௌக்கியமா இருக்காரா? சௌக்கியமுங்க. நம்ம ஜில்லாவை பத்தி இங்கிலீஷ்ல ஏதோ புத்தகம் எழுதுறதா சொன்னியே, எழுதிட்டியா? எழுதிட்டேனுங்க. அதற்கு முன்னுரை வாங்குவதற்காகத்தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மதுரைக்கு போயிருந்தேன். ப்ரொஃபசர் ஜமால கல்லூரியில போய் பார்த்தேன். என் பையனையா? ஆமாங்க, இன்னைக்கு இருக்கிற ஆங்கில பேராசிரியர்கள்லேயே அவருக்குத்தான் நிறைய புகழும் பெயரும் இருக்கு. மைத்தீன் ராவுத்தர் தேவரை பார்த்து சிரித்தபடி சொன்னார். தேவரு, பாத்தீரா பையன் எவ்வளவு சாமர்த்தியமா பேசுறான்னு? அப்படி இல்லைங்கய்யா, உண்மையாதான் சொன்னேன். இல்லாவிட்டா போன வருஷம் மலேசியாவிற்கும் இந்த வருஷம் அமெரிக்காவுக்குமாக சொற்பொழிவு செய்ய அவர் அழைப்பாங்களா? சரி, உன் விஷயம் என்னாச்சு சொல்லு. வேலை அதிகமா இருக்கிறதா. என் புத்தகத்தை முழுக்க படித்து பார்த்து முன்னுரை எழுதுவதென்பது இப்போதைக்கு இயலாது என்று சொல்லிவிட்டார் ஐயா. அப்படியா சொன்னா? சரி, நாளைக்கு நான் ஒரு கார்டு எழுதி போடுறேன். கண்டிப்பா முன்னுரை எழுதி தருவான். தைரியமா போயிட்டு வா. பெரிய கோயில். பெரிய குளம் நகரின் அழகான இதமான இடங்களில் அதுவும் ஒன்று. கோயிலுக்கு போய் வழிபாட்டை முடித்துக்கொண்டு நெற்றி நிறைய திருநீறு பொழியும் தோற்றத்தோடு வந்த தேவர் படித்துறையில் இறங்கி ஆற்றை தாண்டி மைதீன் ராவுத்தருக்கு பக்கத்தில் மணலில் உட்கார்ந்து கொள்கிறார். ராவுத்தரே, சப் கலெக்டர் பையனுக்கு நீர் பாட்டுக்கு வாக்கு கொடுத்துட்டீரே, ஜமாலு சம்மதிக்குமா? என்ன தேவரு, நீரே இப்படி கேட்கிறீரே? என் ஜமாலு என்னைக்காவது என் வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசி நீர் கண்டதுண்டா?
காலேஜ் படிப்புல இருந்து கல்யாணம் வரைக்கும் நான் எதை சொன்னேனோ அதைத்தானே அவன் கேட்டு நடந்துக்கிறான். அவன் இஷ்டப்பட்டதையெல்லாம் கூட விட்டுவிட்டு என் சொல்லுபடிதானே கேட்டிருக்கான். நான் கிழிச்ச கோட்டை அவன் என்னைக்காவது தாண்டி இருக்கானா? அத்தா என்ன சொல்றாரோ அதுதான் எனக்கு குர்ஆன் வாக்கு அப்படின்னு அடிக்கடி சொல்லுவானே. அப்பேற்பட்ட என் மகனை பத்தி நீரே இப்படி சந்தேகமா பேசினா எப்படி என்று கேட்டுவிட்டு தேவரின் முகத்தை உற்று பார்த்தார் ராவுத்தர். தேவர் பதிலேதும் கூறாமல் ஓடிக்கொண்டிருக்கும் வராக நதியையே வெறித்து பார்க்கிறார். மைதீன் ராவுத்தரின் மாடி வீடு. மின் விளக்குகள் பளிச்சிடுகின்றன. வாக்கிங் முடிந்து அப்படியே தொழுகைக்கும் போய்விட்டு வீட்டுக்கு திரும்பிய ராவுத்தர் வாயிலை தாண்டி உள்ளே நுழையும் போது தேவரின் மகள் மீனாட்சி வெளியே வந்து கொண்டிருக்கிறாள். வீட்டின் முன் ஹாலிலேயே இருவரும் எதிர்பட்டு கொள்கிறார்கள். என்னம்மா, மாமியை பார்த்து சேம விசாரிச்சாச்சா? ராவுத்தர் கனிவுடன் கேட்கிறார். பார்த்து விட்டேன் மாமா, உங்களையும் பார்த்துட்டு போகலாம்னு தான் இவ்வளவு நேரம் காத்திருந்தேன். நேரமாகி விட்டதுன்னு இப்போதுதான் புறப்பட்டேன். அப்படியா? ஏதாவது சமாசாரம் உண்டா மீனாட்சி? ஆமா மாமா. மீனாட்சி அதற்கு மேல் சொல்ல தயங்கினாள். சும்மா சொல்லுமா என்று ராவுத்தர் ஊக்கம் கொடுத்த பிறகு மீனாட்சி தயங்கிவாறே கூறினாள். என் மூத்த பையன் முத்தழகு சம்பந்தமா தான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன் மாமா. அவன் இந்த தடையாவது பாஸ் பண்ண வேண்டுமேன்னு எனக்கு ஒரே கவலையா இருக்கு. மற்ற பேப்பரெல்லாம் நல்லா எழுதியிருக்கானா, இங்கிலீஷ் மட்டும்தான் அவனுக்கு திருப்தியாக எழுதலைன்னு சொன்னான். இந்த தடவை யூனிவர்சிட்டியில பியூசி இங்கிலீஷ் பேப்பருக்கு சீஃப் எக்ஸாமினர் உங்க மகன்தானாமே. என் வீட்டுக்காரர் விசாரிச்சு சொன்னார். நீங்க உங்க மகன்கிட்ட சொன்னா அவர் ஏதாவது முயற்சி பண்ணி சரி செஞ்சு என் பையன் பாஸ் பண்ணுவதற்கு ஏதாவது வழி செய்யலாம். ஆண்டிப்பட்டியிலிருந்து நான் இங்க வந்ததே இதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் மாமா. ராவுத்தர் கொஞ்ச நேரம் யோசனையில் ஆழ்ந்தார். எதையோ நினைத்து தயங்கிவிட்டு கேட்டார். அப்படியா? தேவர் என்கிட்ட இதை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. அப்பாவுக்கு இந்த காரியத்துல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை மாமா. இதெல்லாம் தப்பு, வீணாக உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டார். அதனாலதான் நானே உங்கள்ட சொல்லிடலாம்னு வந்தேன். மறுபடியும் ராவுத்தர் எதையோ யோசிப்பது தெரிந்தது. அவர் என்ன பதில் சொல்லப் போகிறாரோ என்று மீனாட்சி தவித்தாள். கடைசியில் ஏதோ தீர்மானத்திற்கு வந்துவிட்ட ராவுத்தர் கூறினார். சரிம்மா, நீ எப்படியாவது தேவரை சரி செஞ்சு நாளைக்கு மதுரைக்கு புறப்பட தயார் பண்ணிடு. ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு மத்ததை நான் கவனிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லா ஜமால நேர்லயே போய் பார்த்து காரியத்தை முடிச்சிட்டு வந்துடுறோம். நீ ஒன்னும் கவலையே பட வேணாம். தைரியமா வீட்டுக்கு போம்மா. ராவுத்தர் வீட்டிற்குள் நுழைகிறார். மீனாட்சி வீட்டை தாண்டி வெளியேறுகிறாள். மீனாட்சியின் மனதில் குடியிருந்த சுமை அங்கிருந்து வெளியேறி இப்போது ராவுத்தர் மனதில் குடிபுகுந்து கொள்கிறது.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். சத்தியமான மனிதர்கள் கண்ட கண்டு கொண்டிருக்கிற கனவுகளைப் போல கோயிலின் கோபுரங்கள் உயர்ந்து நிற்கின்றன. வரப்போகிற சித்திரை திருவிழாவுக்கு முன்னறிவிப்பான கலகலப்பு கோயிலை சுற்றிலும் இப்போதே தென்படுகிறது. தேவர் மீனாட்சி அம்மனையும் சொக்கலிங்க பெருமானையும் மனங்குளிர தரிசித்து வணங்கி தன்னுடைய வழிபாட்டை முடித்துக்கொண்டு பொற்றாமரை குளத்தின் படிக்கட்டில் உட்கார்ந்திருக்கும் மைதீன் ராவுத்தரின் பக்கத்தில் வந்து உட்கார்கிறார். என்ன ராவுத்தரே, நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம மதுரைக்கு கூட்டிக்கிட்டு வந்துட்டீரே. உங்க மகன் ஜமாலு எவ்வளவு மரியாதையா மாமா மாமான்னு என்ன மனங்குளிர கூப்பிடுது. நல்ல படிப்பாளி, நாணயமானவர், கண்டிப்பானவர், பெரிய மேதை அப்படின்னெல்லாம் ஊரெல்லாம் பேராக இருந்தாலும் சாதாரணமான என்கிட்ட எவ்வளவு பணிவா நடந்துக்குது. அப்பேற்பட்ட உத்தமமான பிள்ளைகிட்ட போய் என் பேரன் சரியா பரீட்சை எழுதலையா, அவனுக்கு எப்படியாவது மார்க்கை கூட்டி போட்டு பாஸ் பண்ணி வைக்க ஏதாவது ஏற்பாடு செய்ய தம்பின்னு நான் கேட்டா நல்லா இருக்குமா? நீர் கேட்க வேண்டாம், நானே கேட்டுக்கிறேன். நீர் கேட்டா மட்டும் நல்லா இருக்குமோ? யார் கேட்டாலும் தப்பு தப்பு தானே. தேவரு, நாம் ஒருத்தர்ட்ட சொல்ற காரியம் தப்பா ரைட்டாங்கிறது அந்த காரியத்துல மட்டும் இல்ல, நமக்கு அது எவ்வளவு முக்கியமானதுங்கிறதுலயும் நாம யார்கிட்ட சொல்றோமோ அவங்க நாம சொல்ற பேச்ச எந்த அளவுக்கு கேட்பாங்க என்பதுலயும் தான் இருக்கு. இப்போ உம்ம பேரனுக்காக நான் செய்ய வந்திருக்கிற இதே காரியத்தை வேறு யாருக்காகவும் செய்ய நான் சம்மதிக்கவே மாட்டேன். என்னோட பேரனுக்கு கூட சம்மதிக்க மாட்டேன். அதோட இதே காரியத்தை என்னோட மகன் ஜமாலை தவிர வேறு யாரிடமாவது சொல்ல வேணும்னா இருந்தா நான் அதை பத்தி கனவுல கூட நினைக்கவே மாட்டேன். யாரு எனக்காக எதையும் செய்வானோ அவனிடத்துல தானே இதை நான் செய்ய போறேன். நீர் ஒன்னும் அலட்டிக்காம பேசாம இரும். இன்ஷா அல்லா எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிரும். மைதீன் ராவுத்தர் வீட்டின் மாடி. மாடியின் மதிலோரமாய் ஒரு நாற்காலியை இழுத்து போட்டுக்கொண்டு உட்கார்ந்தபடி எங்கேயோ வெறித்து பார்த்து கொண்டிருந்தார் ராவுத்தர். என்ன இருந்தாலும் ராவுத்தரே, நீர் ஜமால் கிட்ட சொல்லிக்காம திடீர்னு புறப்பட்டு ஊருக்கு வந்தது அவ்வளவு நல்லா இல்ல. தேவரு, நீரும் என்ன கஷ்டப்படுத்தாதீரும். நான் கிழிக்கிற கோட்டை தாண்டாத என் மகன் இன்னைக்கு எதிர்த்து பேசி நான் சொன்னதை காதுல கூட வாங்கிக்காம மறுத்து விடுகிற அளவுக்கு பெரிய ஆளாயிட்டான். நீர் சொன்னதையெல்லாம் ஜமாலு கேட்காம மறுத்துடுச்சுன்னு சொல்லுகிறீரே, சப் கலெக்டரோட பையன் விஷயத்தையும் மற்ற விஷயத்தையும் அது கேட்டுக்கிட்டதா இல்லையா? அதெல்லாம் கேட்டுக்கிட்டது ஒண்ணு எனக்கு பெருசு இல்ல. நான் எதை முக்கியம்னு சொன்னேனோ அதை அவன் கேட்கலையே. மதுரை நானே நேரடியா புறப்பட்டு போனதுக்கு என்ன காரணம்னு சொன்னேனோ அந்த விஷயத்த நான் உம்ம மகளுக்கு வாக்கு கொடுத்திருந்த உம்ம பேர விஷயத்தை தானே நானே தனியா வற்புறுத்தி சொல்லியும் கூட ஜமாலு கேட்காம மறுத்துட்டான். இதை காட்டிலும் எனக்கு வேறு என்ன அவமானம் இருக்கு? என்னோட பேர விஷயத்தை பத்தி நீர் பிரஸ்தாபித்ததே தப்புதான். என்ன பெரிய தப்ப கண்டுபிடிச்சிட்டீரு?
தர்மத்தை மீறும்படியா பெத்த தகப்பனே மகனுக்கு கட்டளையிடுறது தப்பில்லையா? ராவுத்தர் நெடுநேரம் மௌனம் சாதித்து விட்டு தன்னுடைய தலையில் கையை வைத்து கவிழ்த்து கொண்டவராய், என்னோட மகன் நான் கிழிக்கிற கோட்டை தாண்ட மாட்டான் தாண்ட மாட்டான்னு எல்லார்கிட்டையும் பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவன் என் முகத்துல நல்லா கரிய வாரி பூசிட்டான் என்றார். ராவுத்தரே, நீர் கிழிக்கிற கோட்டை என்னைக்கும் தாண்டாத உன் மகன் இன்னைக்கு தாண்டிட்டானேன்னு வருத்தப்படாதீரும். ஏன்னா நீர் கிழிச்ச கோடே தப்பா போயிடுத்து. அதனாலதான் ஜமால் அந்த கோட்டை தாண்டிடுச்சு. நீர் கிழிச்ச கோடு தான் தப்பே தவிர ஜமாலு தாண்டினது தப்பில்லை. நெடுநேரம் ஆறுதலாக பேசிக் கொண்டிருந்து விட்டு தன் வீட்டுக்கு புறப்பட்டு போன தேவரை வீட்டின் வாயில் வரை உடன் வந்து விடை கொடுத்து அனுப்பிவிட்டு அப்படியே தெருவை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தார் ராவுத்தர். பக்கத்து வீட்டு இஸ்மாயிலின் மகன் எட்டு வயது சிறுவன் சந்தோஷத்துடன் துள்ளலோடு வந்து தாத்தா தாத்தா என்றான். என்னடா? இங்க வா தாத்தா. கையை பிடித்து இழுத்துச் செல்கிறான். தெருவின் குறுக்கே ஒரு முனையிலிருந்து மற்றொரு முனை வரை கரிக்கட்டையால் ஒரு பெரிய கோடு போடப்பட்டிருந்தது. அதற்கு முன்புறம் சற்று தொலைவில் ஒரு சிறிய வட்டம். தாதா, இந்த வட்டத்துல மிதிச்சு தாவி அந்த கோட்டை தாண்ட முடியுமான்னு நாங்க பந்தயம் போட்டோம். நான் ஜெயிச்சிட்டேன். ஓடி வந்து இந்த வட்டத்துல ஒரு காலை மிதிச்சு ஒரே தாவல்ல அந்த கோட்டை தாண்டிட்டேன் தாதா. இஸ்மாயிலின் மகன் தன்னுடைய எவரெஸ்ட் சாதனையை தாத்தாவிற்கு காட்டி மகிழ்ச்சியில் குதி குதி என்று குதித்துக் கொண்டிருந்தான். அவனோடு சேர்ந்து வேறு சில சிறுவர்களும் குதித்து கொண்டாடி கொண்டிருந்தார்கள். கோடுகளை தாண்டாமல் இருப்பதிலும் மட்டுமல்ல, சில கோடுகளை தாண்டுவதிலும் கூடத்தான் பெருமை இருக்கிறது. கிழித்த கோடு சிறுகதை முற்றும். இந்த கதை பதினேழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளியானது. கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். நன்றி.